நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, வெண்பா இதுக்கு மேலே நான் சூடாகிட்டேன், இதுக்கு மேலே சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவுக்குள்ளே வந்து நம்ம வெண்பாவோட அம்மா இறங்கிட்டு இருக்காங்க ஆவியா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க போறாங்க நம்ம கதிரேசன். இது எப்படிடா நடந்துச்சு, யாருடா இதை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பாவோட ஐடியா தாங்க. திடீர்னு வெண்பா சைலண்டாக உட்காந்து அப்படியே இப்படி இப்படி இதுன்னு இருக்கிறாங்க. நம்ம கதிரேசன் ஒரு பக்கம் சாப்பாடு எடுத்து வைமா அள்ளி வைமான்னு சொல்லிட்டு ஃபுல் ட்ரிங்க்ல இது இருக்கிறாங்க. டே கதிராசா, டே சொட்ட மாட்டியா அப்படின்ற மாதிரி கூப்பிடுறாங்க. உடனே யாராது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்தா நம்ம வெண்பா. வெண்பா அடிச்சிடலான்னு சொல்லிட்டு கோவத்துல போய் நின்றா, என்னடா என்ன தெரியலையா உனக்கு, நான் தாடா உன் பொண்ணு, ஏன் வாடா போடான்றானா, என் போய் பொண்ணை இங்கே கூட்டிட்டு வந்து கஷ்டப்படுத்தினே இருக்கேன் நீ, என் புருஷனை கஷ்டப்படுத்துற நீ, என்னை கொன்னது வேற யாரும் இல்லடா, அந்த ரஞ்சிதம் தான், அவ தான் பிளான் பண்ணி என்னை கொன்னா, இதுக்கும் விஜய்க்கும் எந்த சம்மந்தம் இல்லை, நீ என்னடான்னா உக்காந்து இந்த ரஞ்சிதம் கூட கூட்டு சேர்ந்து என் புருஷனை கஷ்டப்படுத்துறியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறாங்க. என்னமா பேசுற, உனக்கு இந்த இதை பத்தி என்ன தெரியும், எடுக்காடா தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நடந்தது எல்லாம் அப்படியே சும்மா பிச்சு உதறாங்க. நீ வேணா இதை வச்சு ரஞ்சித கிட்ட பேசி பாடுறா, ரஞ்சிதம் எப்படி பயப்படுறான்னு மட்டும் பாரு, ரஞ்சிதம் அப்படியே சும்மா கிடுகிடுத்து போயிடுவா. இப்போ அவ நல்ல ஒரு விஷயத்த அப்படியே சும்மா மூழ்கிட்டு இருக்கா. இது எல்லாமே விஜய் செஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்ற போது விஜய் ஜெயிலில் போய் கழுத்தின்ட்டு நாம தப்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு பிளான்ல இருக்கா. இது எல்லாமே பண்ணிட்டு அப்படியே சும்மா கமுக்குன்னு அமுக்குன்னு ரொம்ப நாளா இருந்துகிட்டு இருக்கா. இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவுல இருக்காங்க. என்னடா பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்க தெரியலையே. ஒரு பக்கம் பயம், ஒரு பக்கம் பதட்டம், நடுநடுங்க போகுது ஒரு பக்கம். சரி போனதெல்லாம் போச்சு, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கணுங்க. என்னென்ன நடக்க போகுது ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனால் நிறைய பிரச்சனைகளெல்லாம் ஒரு பக்கம் காத்துக்கிட்டு இருக்கு. அப்படி என்ன பிரச்சனை வரப்போகுது ஏது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் செம்மையாக ஒரு பிளானை போட்டு அழகாக சும்மா ஒரு பில்டப் கொடுத்துட்டாரு. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் இருந்து எல்லாமே நமக்கு தான், இனிமேல் நாம தான் எல்லாம் அப்படின்ற மாதிரி ஒரு திணாட்டில் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க போயிட்டு கரெக்டாக நம்ம தேவசேனா கிட்ட பேசின்னு இருக்காங்க. இதோ பாருங்க தேவசேனா மேடம், எப்படியாவது இந்த கேஸில் ஜெயிச்சாகணும், நீ சொல்றியோ இல்லையோ நான் சொல்கிறேன் இந்த கேஸில் ஜெயிச்சாகணும், அந்த ராஜேஸ்வரியை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ஓட விடணும், அவ என்ன ஓட விடுற மாதிரி நான் வச்சுக்க மாட்டேன், அவளை எப்படியானா நான் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்ன சொல்றீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, இதில் என்னதான் உள்கூத்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே உள்கூத்தெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லாமே கரெக்டாக பிளான் பண்ணி தான் பண்ணிருக்கேன், இதுக்கு மேலே இந்த பிரச்சனை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் பக்கு பக்கு பக் பக்கு பக்கு பக்குன்னு இருக்குது. போனதெல்லாம் போச்சு, ஆனதெல்லாம் ஆச்சு, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நாம தான் கையாளணும், அதை விட்டு இதை பார்த்து பயந்து இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, எடுத்தேன் பாரு ஓட்டான் ஓடி போயிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் சுமூகமாயிட்டான் அப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சனையெல்லாம் ஒரு பக்கம் நோண்டி நொங்கெடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. சரி இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் பிரச்சனைகள் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து ஒரு பக்கம் என்னடா அந்த மகளே வந்து இப்படி சொல்லிட்டாரு என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு குழப்பத்துல இருக்க, மறுபக்கம் ரஞ்சிதத்தோட அப்பா அந்த இடத்துல இருந்தாரு, அவருக்கு எல்லா விஷயம் தெரியும்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்றாங்க. அப்புறம் என்ன அந்த செல்லத்தை தூக்கினுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கோர்ட்டுக்கு ரஞ்சிதத்தோட அப்பாவும் வந்துடுறாங்க. அவர் வந்து அவர்கிட்ட விசாரிக்கிற போது அவர் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்றாரு, இது எல்லாத்துக்குமே விஜய்க்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, விஜய் இது எதுவுமே பண்ணல, விஜய் நிரபராதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ஆச்சரியமாகவும் இருக்கு, ஒரு பக்கம் வியப்பாகவும் இருக்கு. அப்படியே சும்மா ரஞ்சிதம் ஸ்டன்னாகி போயிட்டு இருக்காங்க. என்ன ரஞ்சிதம், நீ நானும் தான் ஒன்னா நின்னுந்தோம், விஜய் தனத்தை நீ எப்போ பார்த்த நான் எப்போ பார்த்தேன், அவள் என்ன நினச்சி ஏது நினச்சி நமக்கு நல்லாவே தெரியும். காசுக்கு ஆசைப்பட்டு நம்ம ஒருத்தர் மேலே பழி போட்டு அவங்க வாழ்க்கையை நாசம் பண்ணக்கூடாது, அதை ஃபர்ஸ்ட்டு தெரிஞ்சுக்க. அவங்க அப்பா இந்த அளவுக்கு உன்னை கேவலமாக வளர்த்துட்டா காசுக்கோசரம் இந்த மாதிரியெல்லாம் எச்ச வேலையெல்லாம் சீ சொல்லுதா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிக்கிறார். என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் பண்ணது தப்பு தான், இந்த மாதிரி நான் பண்ணியிருக்க கூடாது, இது எல்லாமே என்னோட தவறு தான் சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இதுக்கு மேலேயே திருந்தி வாழுவாங்களா, என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலைங்க. ஆனால் நல்லா அருமையான ஒரு பதிவாக தான் இருக்குது. இந்த பதிவுக்கு நம்ம பாராட்டுகள் நிறையவே கொடுக்கலாம். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து தரமாக ஒரு விஷயத்த சொல்லி விட்டுறாங்க. அந்த கேஸுக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லை, முழுக்க முழுக்க நான் பண்ணலை, எனக்கு ஆதரவாக தான் எல்லாமே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதே மாதிரி கதிரேசனும் இந்த கேஸை நான் வாபஸ் வாங்கிறேன், என் பொண்ணு இவர் அடித்து கொல்லலை, இவர் எதுவும் பண்ணலை, இது எல்லாமே தற்செயலாக நடந்த தற்கொலை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இருக்காது, இதுக்கப்புறம் சுமூகமாக போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. ஆனால் அப்படி நடக்குமா, என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாதுங்க. எல்லாமே அந்த கடவுள் விட்ட வழி. கடவுள் மேலே பாரதா போட்டு போவோமா ஒரு அப்படின்னு சொல்லிட்டு போனால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு, ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம போகிறதுனால ஒன்றுமே நடக்க முடியாதுங்க. வாழ்க்கையே ரொம்ப ஒரு பக்கம் மோசமாக போயின்னு இருக்கிற இந்த சூழ்நிலையில் நம்ம விஜயை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு முடிவில் இருக்காங்க. நம்ம வெண்பா போட்ட பிட்டுனால கதிரேசனும் ஒரு பக்கம் இந்த கேஸை வாபஸ் வாங்கிட்டார். இதுக்கு மேலே விஜய்க்கு எந்த பிரச்சனையும் இல்லை, விஜய் தாண்டா இனிமே பிரச்சனையை உருவாக்க போறாரு, அவரோட ஆட்டம் கபிலா இது, இறங்கி நீ ஆடு கபிலா அப்படின்ற மாதிரி தான் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறமாவது நல்லா இருப்பாங்களா, என்ன பிரச்சனை வரப்போகுது, ஏது பண்ண போறாங்க, என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் சுவாரஸ்யம் ரொம்ப நிறைஞ்சு தான் போயின்னு இருக்கு, சுவாரஸ்யம் இல்லாமலாம் போல. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் வேலை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, சி you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.